யாரை விசுவாசிக்க வேண்டும்? ஆண்டவராக இயேசு கிறிஸ்து விசுவாசிக்க வேண்டும். எதை விசுவாசிக்க வேண்டும்? கல்வார் சிலுவையில நமக்காக கைகள் கால்கள் மானி அடிக்கப்பட்டதை விசுவாசிக்க வேண்டும். தலையில முள்முடி சூடப்பட்டதை விசுவாசிக்க வேண்டும். விழாவினால் குத்தப்பட்டதை நாம் விசுவாசிக்க வேண்டும். அவர் சரீரம் முழுவதும் அவர் உழுது நில போல காயப்பட்டதை விசுவாசிக்க வேண்டும். அவர் சரீரத்தை எது பண்ணாலும் கல்வார் சிலுவையில ஒன்று வருகிறது, ரத்தம் வருகிறது. அவர் வெளியேறப்பட்ட ரத்தத்தை நாம் விசுவாசிக்க வேண்டும். கல்வார் சிலுவை மூலியமாக தான் நம்ம ரட்சிப்பு இருக்கிறது. கல்வார் சிலுவை மூலியமாக தான் நம்மளுக்கு ஆசீர்வாதம் இருக்கிறது. கல்வார் சிலுவை மூலியமாக தான் நித்திய ஜீவன் இருக்கிறது. பூமிக்குரிய ஆசீர்வாதம், மறுமைக்குரிய ஆசீர்வாதம் நம்ம இருக்கிறது. இதோ மரித்தேன், சதா காலங்களில் உயிரோடு இருக்கிறேன். அல்லேலூயா. வேத வாக்கியங்கள் படி நமக்காக மரித்தார். ஆன் வேத வாக்கியங்கள் படி நிறைவேற மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார். யோனா மனுஷ யோனா மீன் வயிற்றில் மூன்று நாள் இருந்தது போல மனுஷகுமாரன் மூன்று நாள் பூமியின் இருதயத்தில் இருக்க வேண்டும் என்று அவர் சொல்லி இருக்கிறார். அல்லேலூயா. அது அவர்களுக்கு அடையாளமாக இருக்கிறது. கர்த்தருடைய நாம மாத்திரமே மகிமைப்படும்படியாக ஜெபிக்கிறேன். ஆமென். என்னோடு கூட திருப்பிக் கொள்ளுங்கள். ஒன்னு கொரிந்தியர் பதினஞ்சாம் அதிகாரம், ஒன்னு கொரிந்தியர் பதினஞ்சாம் அதிகாரம் முதல் வசனம் வாசிக்கிறேன் பாருங்க. அன்றியும் சகோதரரே, நான் உங்களுக்கு பிரசித்த பிரசங்கித்த சுவிசேஷத்தை மறுபடியும் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். நீங்களும் அதை ஏற்றுக்கொண்டு அதிலே நிலைத்திருக்கிறீர்கள். பாருங்க, பவுல் அப்போஸ்தலன் பவுல் அழகா எழுதுறாரு. நம்ம ஒன்னு கொரிந்தியர்ல ஒவ்வொரு அதிகாரமாக ஒவ்வொரு வசனமாக பார்த்து கொண்டு வருகிறோம். ஆமென். நம்ம ஒன்னு கொரிந்தியர் பன்னெண்டாம் அதிகாரத்துல பார்த்தோம்னா நம்ம ஆவிக்குரிய வரங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது, ஒன்பது வரங்கள். ஒன்னு கொரிந்தியர் பதிமூணாம் அதிகாரத்தை பார்த்தீங்கன்னா அன்பை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. ஆமென். அன்பு எவ்வளவு முக்கியம், ஆவின் கனி எவ்வளவு முக்கியம். பதினான்காம் அதிகாரத்துல ஆஹ் தீர்க்கதரிசன வரத்தை குறித்தும் அந்நிய பாஷை பேசுகிறது குறித்தும் நாம் பார்த்தோம் பார்த்தோம். ஆமென். தீர்க்க தரிசனம் சொல்லுகிறவன் மனுஷருக்கு பக்தி விருத்தியும் புத்தியும் ஆறுதலும் உண்டாக்கத்தக்கதாக பேசுகிறான். அந்நிய பாஷையிலே பேசுகிறவன் தனக்குத்தானே பக்தி விருத்தி உண்டாக பேசுகிறான். தீர்க்க தரிசனம் சொல்கிறவனோ சபைக்கு பக்தி விருத்தி உண்டாக பேசுகிறான். அந்நிய பாஷை அது குறித்தெல்லாம் நம்ம அந்நிய பாஷைனா என்ன, தீர்க்க தரிசன வரங்கள் என்ன, ஆமென், அன்பை நாடுங்கள், ஞான வரங்களை விரும்புங்கள், விசேஷமாக தீர்க்க தரிசன வரத்தை விரும்புங்கள். பதினான்காம் அதிகாரத்து ஃபுல்லு முழுவதும் பார்த்தீங்கன்னா அங்க தீர்க்க தரிசன வரத்தை குறித்தும் அந்நிய பாஷை குறித்தும் அங்க நாம் தியானித்தோம். பதினான்காம் அதிகாரம் பதினஞ்சாம் அதிகாரத்துல அங்க சொல்லும்போது, அன்றியும் சகோதரரே, நான் உங்களுக்கு பிரசங்கித்த சுவிசேஷத்தை மறுபடியும் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன், நீங்களும் அதை ஏற்றுக்கொண்டு அதிலே நிலைத்திருக்கிறீர்கள். நம்ம சுவிசேஷம் என்ன? நாம் ஆசீர்வாதமா ஆசீர்வாதமா இருக்கிறது கரெக்டு தான். உண்மையான சுவிசேஷம் என்ன? கல்வார் சிலுவையில ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக என்ன செய்து முடித்தார்.
அதுதான் ரொம்ப முக்கியம். அதுதான் விசுவாசிக்கிறது, அதுதான் வந்து சுவிசேஷம். அதுதான் அடுத்த வசனம் சொல்லப்படுது பாருங்க. நான் உங்களுக்கு பிரசங்கித்த பிரகாரமாய் நீங்கள் அதில் கை கொண்டு கை கொண்டிருந்தால் அதனாலே நீங்கள் ரட்சிக்கப்படுவீர்கள், மற்றபடி உங்கள் விசுவாசம் விருதாவாய் இருக்குமே. உங்களுக்கு பிரசங்கித்த அந்த சுவிசேஷத்தை விசுவாசிக்க கை கொள்ள வேண்டும். அதுதான் ரொம்ப முக்கியம். கை கொள்றது தான் ரொம்ப முக்கியமா இருக்கிறது. வேதம் சொல்கிறது யோவான் பதினான்காம் அதிகாரம் இருபத்தி ஒன்னாம் வசனம், யோவான் பதினஞ்சாம் அதிகாரம் பத்தாம் வசனம், என்னுடைய கற்பனைகளை கை கொண்டு அதன்படி நடக்கிறவனே என்னிடத்தில் அன்பா இருக்கிறான். ஆமென். என்னுடைய கற்பனைகளை ஏற்றுக்கொண்டு அதில் நிலைத்திருந்தால் என் என் அன்பில் நிலைத்திருக்கிறீர்கள். அவருடைய கற்பனைகளை ஏற்றுக்கொண்டு அதில் கை கொள்கிறவர்களே அவரிடத்தில் அன்பு கூறுவது என்று வேதம் சொல்கிறது. தேவன் அன்பாயிருக்கிறார். அவர் நமக்காக கல்வார் சிலுவையில பலியானதினால் அன்பு என்னதென்று விளங்கப்பட்டு இருக்கிறது. அவர் நம்மேல் வைத்த அன்பு நாம் பாவிகளாய் இருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே தமது அன்பை நம்மேல் விளங்க பண்ணியிருக்கிறார். நாம் அவரிடத்தில் எப்படி அன்பு கூறுவது? அவருடைய வார்த்தையின்படி நாம் அது அவருடைய வார்த்தைகளை கை கொண்டு, அது அவர் வார்த்தைகளை ஏற்றுக்கொண்டு, அவருடைய வார்த்தைகளை கை கொண்டு, அதாவது அவர் வார்த்தையின்படி நடக்கிறதே அவரிடத்தில் அன்பு கூறுவதாகவும் நம்ம ஆராதனை பண்ணும்போது கேட்டோம். ஆமென். அதிகாலையில் தேடுகிறேன் நான் கண்டடைவான். அந்த வார்த்தை நமக்கு தெரியும், ஆனால் அதை கை கொள்ள வேண்டும். அது ரொம்ப முக்கியம். ஏழைக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான். ஏழைக்கு இறங்கு இறங்குறோமா? வாரி இறைத்து விரித்திரைத்தவர் உண்டும், பிசினி தன்னம் பண்ணி வறுமை அடைந்தவர் உண்டு என்று வேதம் சொல்கிறது. ஆமென். அநேக ஆஹ் ஒரே ஒரு bible முழுவதும் பார்த்தீங்கன்னா புதிய ஏற்பாடா இருக்கலாம், பழைய ஏற்பாடா இருக்கலாம், நிருபங்களா இருக்கலாம், சுவிசேஷமா இருக்கலாம். விசுவாசம், நம்முடைய விசுவாசம் உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். நான் யா எதை விசுவாசிக்க, யாரை விசுவாசிக்க வேண்டும்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து விசுவாச விசுவாசிக்க வேண்டும். அதுதான் சுவிசேஷம். எதை விசுவாசிக்க வேண்டும்? கல்வார் சிலுவை நமக்காக செய்த காரியங்களை நாம் விசுவாசிக்க வேண்டும். இது ரெண்டு தான் விசுவாசிக்க வேண்டும். இது எல்லாமே கர்த்தர் கொடுத்த நம்மளுக்கு கற்பனை கட்டளைகள், எப்படி வாழ வேண்டும், எப்படி பின்பற்ற வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார் bible முழுவதுமே. அதுதான் அங்க சொல்லப்பட்டிருக்கிறது பாருங்க. அன்றியும் சகோதரரே, நான் உங்களுக்கு பிரசங்கித்த சுவிசேஷத்தை மறுபடியும் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். நீங்களும் அதை ஏற்றுக்கொண்டு அதிலே நிலைத்திருக்கிறீர்கள். நான் உங்களுக்கு பிரசங்கித்த பிரகாரமாய் அதை நீங்கள் கை கொண்டு இருந்தால் அதிலே ரட்சிக்கப்படுவீர்கள். மற்றபடி உங்கள் விசுவாசம் விருதாவாக இருக்கும். விசுவாசக்கேற்ற கிரியை, விசுவாசக்கேற்ற கீழ்ப்படிதல், ஆமேன், அதெல்லாம் இருக்க வேண்டும். விசுவாசக்கேற்ற கீழ்ப்படிதல் இருக்க வேண்டும். விசுவாசக்கேற்ற பொறுமை இருக்க வேண்டும். விசுவாசக்கேற்ற கிரியைகள் இருக்க வேண்டும். கிரியை இல்லாத விசுவாசம் செத்து செத்ததாக இருக்கிறது என்று யாக்கோபுல வாசிக்கிறோம். அல்லேலூயா. நம்ம விசுவாசம் பரிபூர்ணம் அடைகிறது. எப்ப அடைகிறது? அதுக்கேற்ற கிரியைகள் நடப்பிக்கப்படும் போது. தேவன் உண்டு என்றும் அவர் தம்மை தேடுகிறவர்களுக்கு பலன் அளி அளிக்கிறார் என்று நாம் விசுவாசிக்க வேண்டும்.
உதாரணமாக மார்க் ஐந்தாம் அதிகாரம் பெரும்பாலுள்ள ஸ்திரீ தரை தெரியும். பன்னெண்டு வருஷமா அவங்களுக்கு வியாதி இருக்காங்க. அவங்க அநேக வைத்தியர்கள் சென்று அவங்களால சற்றாயல குணமடையாமல் இயேசு குறித்து கேள்விப்படுறாங்க. ஆமென். விசுவாசம் கேள்வினால் வரும், கேள்வி தேவனுடைய வசனத்தினால் வரும். குருடர்கள் பார்க்கறது கேள்விப்படுறாங்க, செவிடர்கள் கேட்கிறதை கேள்விப்படுறாங்க, மரித்தவர்கள் எழும்புறதை கேள்விப்படுறாங்க, சகல வியாதிகள் குணமாகிறதை கேள்விப்படுறாங்க. எனக்கும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்கும் கொடுக்க முடியும் என்று அவங்க விசுவாசிக்கிறார்கள். அவர்கள் கேள்விப்பட்டு வீட்டில் இல்லை, ஆண்டவர் எங்க இருக்காரோ அவங்க தேடி போறாங்க. இயேசு குறித்து கேள்விப்பட்டு அவருடைய வஸ்திரத்தை வஸ்திரத்தை ஆகில் தொட்டால் சுகமாகும் என்று சொல்லி பின்னாக வந்து அவருடைய வஸ்திரத்தை தொட்டாங்க, சுகத்தை பெற்றுக்கொண்டாங்க. நல்லா கவனிக்கணும். அதுல முதலாவது கேள்விப்படுறாங்க இயேசு குறித்து, அப்போ அவங்களுக்கு சுகம் கிடைக்கல. கேள்விப்படும்போது சுகம் கிடைச்சதா? அநேக பேர் சபையில வந்து பிரசங்கத்தை கேட்கிறார்கள், கேள்விப்பட்டவோடு ஆண்டவருடைய வார்த்தை கேட்கிறாங்க. கேட்டோன்னா சுகத்தை ஆசிரத்தை பெற்றுக்கொள்றாங்களா? கிடையாது. அந்த அம்மாவும் கேள்விப்படுறாங்க. அவர் ஒரு வஸ்திரத்தை தொட்டால் என்று சுகமா என்று சொல்லி ஆண்டவரை தேடி போறாங்க. என்ன பண்றாங்க? தனிப்பட்ட முறையில் தேடி போறாங்க. அவங்க அவங்க வீட்டுக்கு அம்மா அவங்க அப்பாலாம் கூட்டு போனாம தெரியல. இவங்க தனிப்பட்ட முறையில போயிட்டு அவங்களோட பிரச்சனை கூட சொல்றது சூழ்நிலை கிடையாது. பின்னாடி போய் தொடுறாங்க, தேடி போறாங்க. நீங்களும் நானும் விசுவாசத்தை ஆண்டவர் தனிப்பட்ட முறையில நாம் என்ன பண்ணணும்? தேடணும், அவரை ஆராதிக்கணும், துதிக்கணும், செபிக்கணும். அப்புறம் அந்த அம்மா போய் என்ன பண்றாங்க? தேடின்னு போறாங்க. அப்புறம் கண்டுபிடிச்சிட்டு அவங்கள என்ன பண்றாங்க? இயேசு கிறிஸ்துவை பின்னாடி போயிட்டு தொடுறாங்க. கேள்விப்பட்டு வீட்டிலே இருந்திருந்தாங்கன்னா அவங்க சுகத்தை கிடைச்சிருக்குமா? கிடைச்சிருக்காது. இல்லை அவங்க வந்து ஆஹ் வஸ்து தொட்டில சுகமா என்று சொல்லின்னு வராங்க. சும்மா சொல்லிக்கினே இருந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு கிடைச்சிருக்குமா? கிடைச்சிருக்காது. அதுக்கப்புறம் தேடின்னு வராங்க. தேடின்னு வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க, இவர்தான் ஜீவனுள்ள தேவன், இவரால் தான் எனக்கு சுகம் கொடுக்க முடியும் என்று. தேடின்னு வந்துட்டு பிறகு அவருடைய பிரசன்னத்தை, அவருடைய மகிமை, அவர் ஆடையை தொடாமல் இருந்தால் சுகத்தை பெற்றுக்கொண்டு இருக்க முடியுமா? முடியாது. தொடுறாங்க. அல்லேலூயா. ஒவ்வொரு கிறிஸ்துவ வாழ்க்கையில அப்படிதான். ஆண்டவருடைய வார்த்தையை நாம் கேள்விப்படுறோம், அதுக்கப்புறம் வாயில அறிக்கை செய்கிறோம், அதுக்கப்புறம் தேட வேண்டும், அவருடைய பிரசன்னத்துல களி கூற வேண்டும், அவருடைய பிரசன்னத்துல போயிட்டு தெய்வ பிரசன்னத்துல அவரை தொடப்பட வேண்டும். ஆமென். ஆவியோடு உண்மையோடு தொழுது கொள்கிற தொழுது கொள்கிற காலம் வந்திருக்கிறது. ஆவியோடு உண்மையோடு தொழுது கொண்டு நான் ஆவியோடு பாடுவேன், நான் கருத்தோடு பாடுவேன், நான் அந்நிய பாஷையோடு நான் துதிப்பேன், கருத்தோடும் துதிப்பேன் என்று அவருடைய ஆவில் நிறைந்து அவரை தொ அவர் நாம் ஜெபிக்கும் பொழுது, ஆராதிக்கும் பொழுது அவருடைய மகிமையை தொட முடியும். அவருடைய பிரசன்னத்தை தொடும் பொழுதும் அப்போதான் நம்ம சுகத்தை பெற்றுக்கொள்ள முடியும். அப்போ விசுவாசக்கேற்ற கீழ்ப்படிதல் நம்மளுக்கு இருக்க வேண்டும், விசுவாசக்கேற்ற பொறுமை இருக்க வேண்டும், விசுவாசக்கேற்ற கிரியைகள் இருக்க வேண்டும். அது இல்லை என்றால் விசுவாசம் அது விருதாவாய் இருக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. பாருங்க, அதுதான் சொல்லப்பட்டிருக்கிறது. அன்றியும் சகோதரரே, நான் உங்களுக்கு பிரசங்கித்த சுவிசேஷத்தை மறுபடியும் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன், நீங்களும் அதை ஏற்றுக்கொண்டு அதிலே நிலைத்திருக்கிறீர்கள். நான் உங்களுக்கு பிரசங்கித்த பிரகாரமாய் நீங்கள் அதை கை கொண்டிருந்தால் அதிலே நீங்கள் ரட்சிக்கப்படுவீர்கள். மற்றபடி உங்கள் விசுவாசம் விருதாவாய் இருக்குமே. மூணாம் வசனம், நான் அடைந்ததும், அது விசுவாசம் சொல்லிட்டு என்னத்தை விசுவாசிக்க வேண்டும் அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது. நான் அடைந்ததும் உங்களுக்கு பிரதானமாய் ஒப்பித்தது என்ன என்னவென்றால், கிறிஸ்துவானவர் வேத வாக்கியங்களின்படி நமது பாவங்களுக்கு மரித்து அடக்க பண்ணப்பட்டு வேத வாக்கியங்களில் மூன்றாம் நாளிலே உயிர்த்தெழுந்து, ஆமென், கேபாவுக்கும் பின்பு பன்னிருவருக்கும் எனக்கும் தரிசனமானார். அல்லேலூயா. அப்ப மேல சுவிசேஷம் என்று சொல்லிட்டு அதுக்கப்புறம் கல்வார் சிலுவை தான் முன்னாடி எடுத்து நிறுத்துறார். நான் உங்களுக்கு ஒப்புவிக்கப்பட்டதும் கிறிஸ்துவானவர் வேத வாக்கியங்களின்படி நமது பாவங்களுக்கு மரித்து, இப்படி கொண்டு வர பாருங்க. இதுதான் வந்து சுவிசேஷம். கல்வா எது சுவிசேஷம் என்பது விசுவாசிக்க வேண்டும். யாரை விசுவாசிக்க வேண்டும்? ஆண்டவராக இயேசு கிறிஸ்து விசுவாசிக்க வேண்டும். எதை விசுவாசிக்க வேண்டும்? கல்வார் சிலுவையில நமக்காக கைகள் கால்கள் மாணி அடிக்கப்பட்டதை விசுவாசிக்க வேண்டும். தலையில முள்மூடி சூடப்பட்டதை விசுவாசிக்க வேண்டும். விழாவினால் குத்தப்பட்டதை நாம் விசுவாசிக்க வேண்டும். அவர் சரீரம் முழுவதும் அவர் உழுது நில போல காயப்பட்டதை விசுவாசிக்க வேண்டும். அவர் சரீரத்தை எது பண்ணாலும் கல்வார் சிலுவையில ஒன்று வருகிறது, ரத்தம் வருகிறது. அவர் வெளியேறப்பட்ட ரத்தத்தை நாம் விசுவாசிக்க வேண்டும். அல்லேலூயா. இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்க வேண்டும். கல்வார் சிலுவை நமக்காக பட்ட பாடுகளை விசுவாசிக்க வேண்டும். இதுதான் சுவிசேஷம். அதில் நம்மளுக்கு ரட்சிப்பு இருக்கிறது. கல்வார் சிலுவை மூலியமா தான் நம்மளுக்கு ரட்சிப்பு இருக்கிறது. கல்வார் சிலுவை மூலியமா தான் நம்மளுக்கு ஆசீர்வாதம் இருக்கிறது. கல்வார் சிலுவை மூலியமா தான் நித்திய ஜீவன் இருக்கிறது. பூமிக்குரிய ஆசீர்வாதம், மறுமைக்குரிய ஆசீர்வாதம் நம்ம இருக்கிறது. அல்லேலூயா. மீண்டும் மீண்டுமாக சுவிசேஷம் என்பது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவர் முன்னிறுத்துகிறார். ஒவ்வொரு பிரசங்கியாரும் நம்ம எது வேணா பிரசங்கம் பண்ணலாம், என்னத்தை வேணா இங்க எடுத்து பண்ணுங்க. ஆனால் முடிவிலே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கல்வார் சிலுவையில் நம்மளுக்கு பட்ட காரியங்களை, நாம் மீட்டு கொடுத்த ரட்சிப்பை அதோடு கூட தொடர்பு படுத்தி தான் பிரசங்கிக்க வேண்டும். நாம நாம ஆசீர்வாதமா இருக்கிறது நல்லதான், அது ஒரு சாட்சியாக சொல்லலாம். நம்மளுடைய அனுபவங்களை சாட்சியாக சொல்லலாம். ஆமீன். மற்ற பவுலிக்காரங்களை சாட்சியாக சொல்லலாம். ஆனா முடிவிலே கல்வார் சிலுவையில் நமக்காக என்னப்பட்ட பாடுகள் என்று நாம் அதை நாம் அதை நாம் தியானிக்க வேண்டும். அல்லேலூயா. உதாரணமாக யோசேப்பு எடுத்துங்க. யோசேப்பு தகப்பன் எல்லாரிலும் எல்லா சகோதரன் காட்டிலும் யோசேப்பு அதிகமாக நேசித்தார். ஆமென். பிதாவாகிய தேவன் இயேசு கிறிஸ்து ரொம்ப அதிகமாக நேசித்தார். அல்லேலூயா. தன்னுடைய சகோதரனால பல பல வண்ண அங்கியை, தகப்பனால பல வர்ண அங்கியை உடைத்து உடைத்து போட்டுக்கொண்டவனாகவும், சகோதரனால அது அந்த பல வர்ண அங்கியை கிழிக்கப்பட்டவனாக இருந்தான். அதே போல தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கல்வார் சிலுவையில அவருடைய ஆடையை கிழித்தார்கள், பங்கிட்டு போட்டார்கள். அதே போலதான் யோசேப்புக்கு நடந்தது. யோசேப்பு இருபது வெள்ளி காசுக்கு விற்கிறார்கள். இயேசு கிறிஸ்து யூதாஸ் காரியத்தை முப்பது வெள்ளி காசுக்கு காட்டி கொடுக்கிறார். அல்லேலூயா. ஆமென். இவர் ப படுகுழியில போறார். செய்யாத தப்புக்கு படுகுழி, செய்யாத தப்புக்கு போத்திபார் வீட்டுல அடிமையாக போறார். செய்யாத தப்புக்கு ஜெயில போறார். அதுக்கப்புறம் பிரதம மந்திரியாக மாறி ஆமென் அந்த தேசத்திற்கு கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றி அந்த பஞ்ச காலத்தில் போஷிக்கிறார். அல்லேலூயா.
ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையில நமக்காக பலியானார். அப்போ எந்த ஒரு பிரசங்கத்தை எடுங்க, பழைய ஏற்பாட்டின் காரியமாக எடுங்க, பழைய ஏற்பாட்டுல பலியிடுகிற காரியமாக பாருங்க, ஆசாரிப்பு கூடாரத்தில் நடக்கிற காரியமா இருக்க பாருங்க. ஆமென். எல்லாமே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து முன் வைக்கப்பட்டிருக்கிறது. அதெல்லாம் நீளோட்டமான காரியங்கள், இதான் நிஜமான காரியங்கள். அல்லேலூயா. ஆமென். ஊழியக்காரங்கள் எது பிரசங்க பிரசங்கத்தை பண்ணாலும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து முன்னிறுத்தி பிரசங்கம் பண்ணுகிறவர்களாக இருக்க வேண்டும். அதுதான் சொல்லுது, கிறிஸ்துவானவர் வேத வாக்கியங்களின்படி நாம் பாவங்களுக்கு மரித்து அடக்க பண்ணப்பட்டு வேத வாக்கியங்களின்படி மூன்றாம் நாளில் உயிரோடு எழுந்தார். அல்லேலூயா. அந்த மூன்று நாள் நம்மளுடைய பாவங்கள் நரகத்துக்கு போய்விட்டது. நீங்கள் நானும் போக வேண்டிய நரகத்திற்கு நம்மளுடைய பாவங்கள் நரகத்தில் போய் கொட்டிட்டார் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. நம்மளுடைய நாம் நீங்களும் நானும் பா நரகத்துக்கு போகவில்லை. நம்மளுடைய சாபங்கள், வியாதிகள், தரித்திரங்கள், வியாதிகள் எல்லாமே நரகத்தில் போய்விட்டது. அல்லேலூயா. இது இப்போ இப்ப நடந்த விஷயம் கிடையாது. இது உலகத்தோரத்துக்கு முன்பாக அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டி நாம் பாவிகளாய் இருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததுனால தமது அன்பை நம்மேல் விளங்க பண்ணி இருக்கிறார். நாம் அன்பு கூர்ந்தனால அல்ல, அவர் நம்மேல் அன்பு கூர்ந்ததுனாலே நம்மளுக்கு அவருடைய அன்பு, ஆமென், அவர் அன்பு கூர்ந்தனால கிருபாதார பலியாக இயேசு கிறிஸ்து நமக்காக பலியானார். ஆமென். நம்மளுடைய கிரியினால் அல்ல, அவருடைய கிருபையினாலே நம்மளை ரட்சித்து பரிசுத்த அழைப்பிலே நம்மளை அழைத்திருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. ரெண்டு தீமோத்தேயு ஒன்னாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் பத்தாம் வசனம் படிச்சு பாத்தீங்கன்னா, அவர் நம்முடைய கிரியைகளின்படி நம்மை ரட்சிக்காமல் தம்முடைய தீர்மானத்தின்படியும் ஆதிகாலம் முதல் கிறிஸ்து இயேசுவுக்குள் நமக்கு அருளப்பட்ட கிருபையின்படியும் நம்மை ரட்சித்து பரிசுத்த அழைப்பிலே அழைத்தார். நம்முடைய இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து பிரசன்னமானதினாலே அந்த கிருபை இப்பொழுது வெளிப்படுத்தப்பட்டது. அவர் மரணத்தை பரிகரித்து ஜீவனையும் அழியாமையும் சுவிசேஷத்தினால் நம்மளுக்கு வெளியரங்கமாக்கிறார். அல்லேலூயா. இந்த ஒரு சுவிசேஷமா இருந்தாலும் சரி, டிராக்சல் சொல்றது சுவிசேஷமா இருந்தாலும் சரி, கர்த்தருடைய அன்பை காட்டுகிற சுவிசேஷமா இருந்தாலும் சரி, அன்றாக இயேசு கிறிஸ்து நம்ம வெளிப்படுத்துகிறவர்களா இருக்க வேண்டும். அல்லேலூயா. இந்த உலகத்துக்கு காண்பித்தாங்க பெரிய சுவிசேஷம். ஆஹ் இயேசு ஏசப்பாவுடைய தாயார் மரியாள் தான் வந்து பெரிய சுவிசேஷம் அவங்க பயன்படுத்தப்பட்ட பாத்திரம், கிருபை பெற்றவங்க. அல்லேலூயா. அவங்க இந்த உலகத்துக்கு காண்பிக்கிறாங்க, இயேசு கிறிஸ்துவை பெற்றெடுத்தாங்க. நீங்களும் நானும் இயேசு கிறிஸ்து நம்ம மூலியமாக வெளிப்படுவர்களாக இருக்க வேண்டும். நீங்கள் நானும் சுவிசேஷ ரத்தம் நம்மளுக்குள்ளாக ஊறுகிறவர்களாக இருக்க வேண்டும். அல்லேலூயா. அவர் நம்மை நம்மளுடைய கிரியைகளின்படி ரட்சிக்காமல் அவர் ஆதி காலம் முதல் வானம் பூமி உண்டாக ஒன்று இந்த உலகம் உண்டாக முன்பாகவே அவருடைய கிருபையின்படியே நம்மளை ரட்சித்திருக்கிறார். அந்த மனிதர்கள் சொல்லியோ இல்லை அந்த சகோதரிகள் சொல்லியோ நம்ம சபைக்கு வந்திருக்கலாம். ஆமென். நம்ம அந்த பிரதர் சொல்லியோ அந்த சகோதரி சொல்லி நம்ம சபையில வந்து அன்றாக இயேசு கிறிஸ்துக்கு ஏற்றுக்கொண்டு நினைக்கலாம். அப்படி கிடையாது. நம்ம உலகத்தோருக்கு முன்பாக அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டி வானம் பூமி உண்டாகிறதுக்கு முன்பாகவே உலகத்தோருக்கு முன்பாக நம்மளை பேர் சொல்லி அழைத்திருக்கிறார், நம்மளை ரட்சித்திருக்கிறார், நம்மளை மீட்டிருக்கிறார். அவருடைய கிருபை மேலானதா இருக்கிறது. நம்மளுடைய கிரியைகளின்படி ரட்சிக்காமல் அவருடைய கிருபையின்படி ரட்சித்திருக்கிறார். அதுதான் சுவிசேஷம். அல்லேலூயா. அவர் நம்ம ரட்சித்து பரிசுத்த அழைப்பில் அழைத்திருக்கிறார். நம்முடைய இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து பிரசன்னமானதினாலே அந்த கிருபை இப்பொழுது வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது.
ஆமென். அவர் மரணத்தை பரிகரித்து ஜீவனையும் அழியாமையும் சுவிசேஷத்தினால் நம்மளுக்கு வெளிப்படுத்தி இருக்கிறார். ஆனால் நாங்கள் வேதம் சொல்கிறது, கிறிஸ்துவானவர் வேத வாக்கியங்கள் படி நமது பாவங்களுக்கு மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு வேத வாக்கியங்களின்படி மூன்றாம் நாளிலே உயிர்த்தெழுந்தார். கேபாவுக்கும் பின்பு பன்னிருவருக்கும் தரிசனமானார். ஆறாம் வசனம். அதற்கு பின்பு அவர் ஐநூறு பேருக்கும் அதிகமான சகோதரருக்கு ஒரே வேளையில தரிசனமானார். அவர்களில் அநேகர் இந்நாள் வரைக்கும் இருக்கிறார், சிலர்கள் மாத்திரம் நித்திரை அடைந்திருக்கிறார்கள். பின்பு யாக்கோபுக்கும் அதற்கு பின்பு அப்போஸ்தலர் எல்லாருக்கும் தரிசனமானார். எல்லாருக்கும் பின்பு அகாலை பிறவி போன்ற எனக்கும் தரிசனமானார் என்று அப்போஸ்தலன் பவுல் சொல்லுகிறார். இதோ மரித்தேன், சதா காலங்களில் உயிரோடு இருக்கிறேன். அல்லேலூயா. வேத வாக்கியங்கள் படி நமக்காக மரித்தார். ஆன் வேத வாக்கியங்கள் படி நிறைவேற மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார். யோனா மனுஷ யோனா மீன் வயிற்றில் மூன்று நாள் இருந்தது போல மனுஷகுமாரன் மூன்று நாள் பூமியின் இருதயத்தில் இருக்க வேண்டும் என்று அவர் சொல்லியிருக்கிறார். அல்லேலூயா. அது அவர்களுக்கு அடையாளமாக இருக்கிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஆமென் மரித்தார். ஆனால் இதோ சதா காலங்களில் உயிரோடு இருக்கிறார். மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்து சதா காலங்கள் உயிரோடு இருக்கிற தேவன், நீங்களும் நான் ஆராதிக்கிற தேவன். ஆமென். அவர் கல்லோ மண்ணோ இல்ல, அவர் ஜீவனுள்ள தேவன். அல்லேலூயா. விக்கிரங்களுக்கு காது இருந்து கேட்காது, கண்ணிருந்து பார்க்காது. சிலைகளுக்கு விக்கிரங்களுக்கு காது இருந்து கேட்காது, வாயிருந்து பேசாது, மூக்கு இருந்து உணராது, கண் இருந்து பார்க்காது. ஆனால் நீங்களும் நானும் ஆராதிக்கிற இயேசு கிறிஸ்து இதோ மரித்து சதா காலங்களில் உயிரோடு இருக்கிற தேவனாக இருக்கிறார். ஆமென். அவர் அவர் உயிரோடு எழுந்து அவர் தரிசனமாகிறார். சீஷர்களுக்கு தரிசனமாகிறார். ஐநூறுக்கு மேற்பட்டோருக்கு தரிசனமாகிறார். அகாலை பிரிவாகிய அப்போஸ்தலன் பவுலுக்கு தரிசனமானார் என்று வேதம் சொல்கிறது. இன்னைக்கு நம்மளோடு கூட கூட பேசுகிற தேவனாக இருக்கிறார். நம்மை குறித்து நம்மளோடு கூட வெளிப்படுத்துகிற தேவனாக இருக்கிறார். நம்மை குறித்து, நம் பிள்ளைகளை குறித்தோ, நம்மளுடைய வருமானத்தை குறித்தோ, நம்மளுடைய ஊழியத்தை குறித்தோ, நம்மளுடைய எதிர்காலத்தை குறித்தோ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மளோடு கூட பேசுகிற தேவனாக இருக்கிறார். அவர் ஜீவனுள்ள தேவன், அவர் ஜீவாதிபதியாக இருக்கிறார். அவரை ஒவ்வொரு நாளும் அறிவிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். சுவிசேஷம் என்பது நாம் ஆசீர்வாதமா இருப்பதுதான், இல்லைன்னு சொல்லல. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வெளிப்படுத்துவதுதான் சுவிசேஷமாக இருக்கிறது. அல்லேலூயா. நான் அப்போஸ்தலர் எல்லாரிலும் சிறியவனாய் இருக்கிறேன். தேவனுடைய சபையை துன்பப்படுத்தியதினாலே நான் அப்போஸ்தலன் என்று பேர் பெறுவதற்கு பாத்திரன் அல்ல என்று அப்போஸ்தலன் பவுல் சொல்றார். ஆகிலும் நான் இருக்கிறது தேவ கிருபையினாலே இருக்கிறேன். அவர் எனக்கு அருளிய கிருபை விருதாவாய் இருக்கவில்லை. அவர்கள் எல்லாரிலும் நான் அதிகமாய் பிரயாசப்பட்டேன். ஆகிலும் நான் அல்ல, என்னோடு கூட இருக்கிற தேவ கிருபையே அப்படி செய்தது. ஆகிய நானாகிலும் அவர்களாகிலும் இப்படி பிரசங்கித்து வருகிறோம். நீங்களே இப்படியே சுவிசேஷ விசுவாசிக்க விசுவாசிக்கிறீர்கள். அல்லேலூயா. ஆகிலும் நான் அல்ல, என் என்னோடு கூட இருக்கிற கிருபை, தேவ கிருபை, தேவ கிருபை நம்ம அதிகாலை எழுந்து ஜெபிக்க வைக்கிறது. தேவ கிருபை மற்றவர்களுக்கு சுவிசேஷ அன்பை காட்டவிருக்கிறது. தேவ கிருபை நம்ம ஆமென் காலையில வேலைக்கோ வெளியில போயிட்டு வரும்பொழுது தேவ கிருபை நம்மளை பாதுகாப்பாக கொண்டு வருகிறது. தேவ கிருபை நம்மளை ஊழியம் செய்ய வைக்கிறது. தேவ கிருபை நம்ம சுவாசம், நம்ம ஒரு விடுகிற மூச்சு விட இருக்கிறது. ஆமென். எத்தனை பேர் இந்த உலகத்தை இந்த வருடத்தை துவக்கினவர்கள் இந்த நாட்கள் இல்ல, உலகத்தை விட்டு கடந்து போய்விட்டார்கள். எத்தனை பேர் மரணத்தை ருசி பார்த்திருக்கிறார்கள். ஆனால் நீங்களும் நானும் நம் பிள்ளைகள் நம்ம சபையாரும் எல்லாரையும் கர்த்தர் இந்த ஒன்பதாம் மாதம் வரைக்கும் கர்த்தர் இம்மட்டுமே பாதுகாத்து வந்திருக்கிறார். இந்த இன்னும் இன்னும் ஒரு சில நாட் சனிக்கிழமை பத்தாம் மாசம் பிறக்கிறது. ஆமென். இன்னும் ஒரு சில நாட்கள்ல நம்மளுக்கு இந்த வருடத்தை நாம் முடிக்க போகிறோம். அல்லேலூயா. இந்த இன்னும் ஒரு சில நாட்களை முடிக்க இந்த வருடத்தை நாம் முடிக்க போகிறோம். கர்த்தர் நம்மளுக்கு கிருபையாக ஒரு வருடத்துக்கு ஒரு கர்த்தர் கொடுத்து கொண்டிருக்கிறார். கிருபையாக ஒவ்வொரு நாளை கர்த்தர் கொடுத்து கொண்டிருக்கிறார். நாம் நாம் இன்னைக்கு நாம் என்ன செய்தோம்? கிறிஸ்துவாக்கு என்ன பண்ணினோம்? யாருக்காவது ஜெபம் பண்ணி இருக்கிறோமா? யாருக்காவது சுவிசேஷம் அறிவித்திருக்கிறோமா? யாருக்காவது அன்பை வெளிப்படுத்தி இருக்கிறோமா என்று நாம் நிதானித்து பார்க்க வேண்டும். ஆமென். சுவிசேஷம் என்பது நம்ம மேல் விழுந்த கடமையும் நம்ம மேல் விழுந்த கடனாய் இருக்கிறது. நாம் இயன்ற மட்டும் நம் சுவிசேஷம் அறிவிக்கிறதாக இருக்க வேண்டும். ஆமென். சுவிசேஷம் அறிவிக்கிற கடனை அல்லாமல் வேறு கடனை கடன் படாதிருங்கள் என்று வேதம் சொல்கிறது. ஆமென். அவருடைய அன்பை மற்ற வெளிப்படுத்துவது நம்மளுக்கு கடனாய் இருக்கிறது. அல்லேலூயா. பாருங்க, ஆமென். அவருடைய கிருபையினாலே நம்மை ஊழியம் செய்விக்க அவர் கிருபையினாலே இப்பொழுது முழங்கால் படியிட்டு கர்த்தர் வார்த்தையை கொடுக்கவும் நீங்கள் கர்த்தர் வார்த்தை கேட்பதற்கு கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார். எல்லாம் அவருடைய கிருபை. நம்மளுடைய கிரியைகளை மேன்மை பாராட்டல, அவருடைய கிருபையாக மேன்மை பாராட்டும். அவருடைய விசுவாசக்கேற்ற கிரியைகள் நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்க வேண்டும். அல்லேலூயா. நம் காலில் எழுந்துவது விசுவாசக்கேற்ற கிரியை. நமக்கு முழங்கா முகங்களிட்டு ஆண்டு பாதத்தில் உட்கார்ந்து இருப்பது அது விசுவாசக்கேற்ற கிரியைகள். அல்லேலூயா. ஆனால் நம்ம ஜெபம் நாம் ஜெபம் பண்ணுவதோ முழங்கால் படியிடுவதோ அது பெருமை கிடையாது. அது பெரிய கிரியை, அதுக்கு பெரிய கிரியைகளை நம்ம பெருமை பாராட்டக்கூடாது. ஆனால் அவருடைய கிருபையினால் நம்ம முழங்கால் படியிடுவோம். நம்மளுக்கு கிருபை செய்திருக்கிறார். அவருடைய கிருபையினால் நம்ம ஆராதிக்க கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார். அவருடைய கிருபையினால் சுவிசேஷம் அறிவிக்க பலனை கொடுத்திருக்கிறார். அவருடைய கிருபையினாலே நம்ம தொழில் செய்வதற்கும் வியாபாரம் செய்வதற்கும் பணத்தை சம்பாதிப்பதற்கு ஐஸ்வர்யத்தை கர்த்தர் நம்மளுக்கு பலனையும் கர்த்தர் கொடுத்திருக்கிறார். எல்லாம் அவருடைய கிருபையாக இருக்கிறது. அல்லேலூயா. ஆமென். ஆகிலும் நான் இருக்கிறது தேவ கிருபையினாலே இருக்கிறேன். அவர் எனக்கு அருளிய கிருபை விருதாவாய் இருக்கவில்லை. அவர்கள் எல்லாரிலும் நான் அதிகமாய் பிரயாசப்பட்டேன். ஆகிலும் நான் அல்ல, என்னோடு கூட இருக்கிற தேவ கிருபையே நம்ம ஆளுகை செய்கிறது. இயேசு கிறிஸ்து ஆமென். அவர் வேத வாக்கியங்களின்படி நமக்காக மரித்து அடக்க பண்ணப்பட்டு வேத வாக்கியங்களின்படி மூன்றாம் நாளிலே உயிரோடு எழுந்தார். இது மரித்தார், சதா காலங்களில் உயிரோடு இருக்கிற தேவனாகவே இருக்கிறார். விசுவாசக்கேற்ற கிரியை நம்மளுடைய வாழ்க்கையில இருக்க வேண்டும். நான் உங்களுக்கு பிரசங்கித்த சுவிசேஷத்தை மறுபடியும் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். நீங்கள் அதை ஏற்றுக்கொண்டு அதில் நிலைத்திருக்கிறீர்கள். நான் உங்களுக்கு பிரசங்கித்த பிரகாரமாய் நீங்கள் அதை கை கொண்டிருந்தால் அதனாலே நீங்கள் ரட்சிக்கப்படுவீர்கள். மற்றபடி உங்கள் விசுவாசம் விருதாவாய் இருக்குமே. நான் அடைந்ததும் உங்களுக்கு பிரதானமாய் ஒப்புவித்தது என்னவெனில், கிறிஸ்துவானவர் வேத வாக்கியங்களின்படி நமக்கு நமது பாவங்களுக்காக மரித்து அடக்க பண்ணப்பட்டு வேத வாக்கியங்களின்படி மூன்றாம் நாளிலே உயிரோடு எழுந்திருக்கிறார். அல்லேலூயா.
இதுதான் சுவிசேஷம். ஆமென். நம்ம அவருடைய சுவிசேஷம் மற்றவங்களுக்கு அறிவிக்க ஒப்பு கொடுப்போம். ஆமென். அவருடைய அன்பை மற்றவர்களுக்கு காட்ட ஒப்பு கொடுப்போம். ஆமென். ஆண்டவர் சமூக நம்ம அவருடைய அன்பில நாம் நிலைத்திருக்க ஒப்பு கொடுப்போம். அவருடைய அவருடைய வார்த்தைகளை கை கொள்ள ஒப்பு கொடுப்போம். அதன்படி நடக்க ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாட்கள் எங்களை கொண்டு யாராருக்கெல்லாம் பிசாசின் பிடி, இந்த கொள்ளை வியாதி, இந்த கேன்சர் வியாதி, இந்த மருத்துவர் எழுப்ப சித்தமா இருக்கிறீங்களப்பா, எங்களை கொண்டு பயன்படுத்தும்படியாக ஜெபிக்கிறோம். கிருபையினால்.